சட்டமன்றத்தில் இடஒதுக்கீட்டுக்கான பிரச்சனை குறித்து பேசிய நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது, இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து பேசிய போது பீகார் மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதை நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்ற உண்மைக்கு மாறான தகவலை சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் சிவசங்கரன், சட்டத்துறை அமைச்சர் போன்றவர்களெல்லாம் இங்கே சொல்லியது உண்மைக்கு மாறான தகவல். அது சட்டமன்றத்தில் இருக்கிற மரபை விதியை மீறிய செயலாக கருதி அதை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கிறோம். இந்த பீகார் மாநிலத்தில் கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த கணக்கெடுப்பு நடத்தியது சரிதான்னு சொல்லி பாட்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ எவ்வளோ உண்மைக்கு மாறான தகவலை அவையில் சொல்கிறாங்க பாருங்க. பாட்னா நீதிமன்றம், பீகார் மாநிலத்தின் பாட்னா நீதிமன்றம் அங்கே புள்ளி விவரங்களின் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியது சரி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவங்க தள்ளுபடி செஞ்சது அறுபத்தஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தது தான் தள்ளுபடி பண்ணாங்க. ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே போச்சுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்ததுன்னு சொல்கிறாங்க. இல்லவே இல்லை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வச்சிருக்கிறாங்க பாருங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, பாட்னா உயர்நீதிமன்ற தீர்ப்பு இங்கே இருக்குது. ரெண்டும் சரியாக இருக்குது. இதுக்கு உண்மைக்கு மாறான தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இதை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும். இது அவை உரிமையை மீறிய செயலாகவே நாங்கள் கருதுகிறோம். அதோட அமைச்சர் சிவசங்கரன், சட்டத்துறை அமைச்சர்லாம் அங்கே பேசினாங்க. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு சாத்தியமில்லை என்ற பொருளில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் முடியும், அது நடத்தாமல் முடியாது, அதிகாரம் இல்லைன்னு சொல்லி பேசியிருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு புள்ளி விவரங்களை புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அந்த சட்டத்தின் ரெண்டாயிரத்தி எட்டு புள்ளி விவர சட்டத்தின் அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதையும் அவையில் அதிகாரம் இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாங்க. இதுவும் உண்மைக்கு மாறான செயல். அதே மாதிரி சிவசங்கரன் அமைச்சர் பேசினார். அவர் நான் கூட இந்தியாவிலேயே அல்லது உலக அளவில் எடுத்துக்கொண்டால் கூட சமூக நீதிக்கு வழிகாட்டிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாங்கிறதான் வரலாறு. நீதி கட்சியினுடைய தலைவர்கள், அதற்கு பிறகு தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அரசியலமைப்பு சட்டத்தையே முதல் திருத்தம் கொண்டு வந்து தமிழ்நாடு என்ற வரலாறு, தந்தை பெரியாரும் பெருந்தலைவர் காமராஜரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கலைஞர் இடஒதுக்கீட்டில் எம்ஜிஆர் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு. புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் அறுபத்தொன்பது விழுக்காட்டை இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்தாங்க. இப்படி ஒவ்வொரு தலைவர்களுக்கும் சமூக நீதியினுடைய வரலாறு படிப்படியாக இருந்திருக்கு, இல்லைன்னு மறுக்கலை. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி இன்னைக்கு உலக அளவில் வழிகாட்டக்கூடிய ஒரு உலக சமூக நீதி பேரறிஞராக, உலக சமூக நீதி காவலராக தமிழ்நாட்டில் ஒருத்தர் தோன்றி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. அவர் யாருன்னா அவர் தான் அமைச்சர் சிவசங்கரன். இவர் பேச்சு சாதாரணமான பேச்சல்ல. எங்கே பேசுறது? இது சட்டமன்றம். இன்னைக்கு தேர்தல் பிரச்சார கூட்டமாக இருக்கலாம், அல்லது ஒரு தெருமுனையில் போய் நின்றுக்கிட்டு யார் வேணாலும் பேசலாம். மூன்றாம் தர பேச்சாளர்கள் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் அவையில் பேசுவதற்கு உண்மையை பேசணும், சரியாக பேசணும். அப்படி பேசாமல் சிவசங்கரன் இன்னைக்கு மூன்றாம் தர பேச்சாளரை போல, நான்காம் தர பேச்சாளரை போல ஒரு சந்தையில் அல்லது முச்சந்தியில் நின்று பேசுவதைப் போல சட்டமன்றத்தில் பேசுகிறார். இன்னைக்கு எங்கள் மருத்துவரையா அவர்கள் பதவிக்கு போகாமலே போராடியே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தார். அது வரலாறு. நிறைவேற்றியது மத்திய அரசு மாநில அரசாக இருக்கலாம். அதுக்கு காரணமானவர் மருத்துவரையா. எப்படி காரணமானவர்னு சொன்னால், இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீட்டிலிருந்து மிக பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடு இருபது விழுக்காடு வர்றதுக்கு மருத்துவரையாவினுடைய பத்தாண்டு கால போராட்டம், ஒன்றரை லட்சம் பேர் ஜெயிலுக்கு போய் இருபத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்து மிக பிற்படுத்தப்பட்டியலில் இருபது விழுக்காடு கலைஞர் வழங்கினார். இது ஒரு வரலாறு. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இது கேட்டது போராடினது மருத்துவரையா. இஸ்லாமியர் இடஒதுக்கீட்டுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஏழு மாநாடுகளை நடத்தினோம், மண்டல மாநாடுகளை. இறுதியில் திருச்சியில் திருச்சியில் மருத்துவரையா பேசுகிறார். பேசும்பொழுது நான் எழுத சொன்னேன், ஐயா இனிமேல் மாநாடு வேண்டாம் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டுக்கு போராட்டம்னு சொன்ன உடனே அன்னைக்கு ஐயா பேசினார், இனி முதலமைச்சர் கலைஞர் அவர்களே இஸ்லாமியர் இடஒதுக்கீடு கொடுக்கலன்னு சொன்னால் நானே தலைமையேற்று களமிறங்கி போராடுவேன்னு சொன்னார். அடுத்த நாள் காலையில் ஏழரை மணிக்கு கலைஞர் என்கிட்ட பேசுகிறாரு, மணி உங்கள் டாக்டருக்கு உங்களுக்கு வேலை இல்லையா மணி, இஸ்லாமியர்கள் ஏன் இப்படி தூண்டி விட்றீங்கன்னு கேட்டார். இல்லைன்னா இஸ்லாமியர்கள் அதிகம் படிக்காதவங்களாம் வேலையில் இல்லாத இடஒதுக்கீடு வேணும்னு சொன்ன பின்னாடி வாங்கமணி நேரில் பேசலான்னார். என்னை அழைச்சி பேசினார். அதற்கு பிறகு இஸ்லாமிய தலைவர்கள் அழைச்சி பேசி அதற்கு பிறகு தான் மூணரை விழுக்காடு இடஒதுக்கீடு. இதுக்கு காரணம் மருத்துவரையா. நான் அதிகமாக பேசுகிறேன்னு தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க, உண்மையை சொல்லுங்கிறதுக்காக இன்றைக்கி சொல்கிறது வெளிப்படையாக.
அருந்ததியர்.
அருந்ததியர் இடஒதுக்கீடு, அடித்தட்டில் வாழக்கூடிய மக்கள் அவங்களுக்கு இடஒதுக்கீடு மாநாடு நடத்தணும். உயர் நீதிமன்றத்தில் பாமக வழி வழக்கெடு வழக்கு போட்டோம், நடக்கலை. மருத்துவரையா பேசி பார்த்தார், நானும் பேசி பார்த்தோம். அருந்ததியரில் மூணு சமுதாய சங்கங்கள், ஜாதி சங்கங்கள் அவங்கெல்லாம் அழைச்சி பணிக்கிற ஓட்டில் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ கலைஞர் உடனே ஃபோன் பண்ணி நேரில் வாங்கன்னார். போனேன். ஏன் மணி இந்த அருந்ததியர்களை இப்படிலாம் தூண்டி விட்றீங்க? தூண்டி விடல, அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொன்ன உடனே நாளைக்கு அருந்ததியர்கள்லாம் கூட்டிகிட்டு வாங்க அந்த தலைவர்கள்னு சொல்லி கோட்டையில் இதே தலைமைச் செயலகத்தில் என்னை வச்சு பேசினார். எவ்வளோ கொடுக்கலான்னு நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொன்னோம். அப்புறம் மூணு விழுக்காடுன்னு அறிவித்தார். மருத்துவரையா சொன்னாருன்னு சொன்னேன். இப்படி மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு காரணம். இப்படி இது தமிழ்நாட்டில் இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, இது மருத்துவரையா பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் நாலு இடஒதுக்கீடுகளை பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் மருத்துவரையா. அதே மாதிரி மத்திய அரசில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்றுக்கு தான் விபி சிங் பிறந்த நாள், அவரை போற்றுவோம். விபி சிங் மத்திய அரசின் வேலைவாய்ப்பில் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஓபிசிக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார். ஆனால் படிப்பதற்கு இடஒதுக்கீடு இல்லை. அதை மத்திய அரசில் பாமக இடம்பெற்றிருந்த நேரத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டம், யூபிஏ கூட்டம், அந்த கூட்டத்தில் மருத்துவரையா கலந்துக்கிட்டு வேலைக்கு போகிறதுக்கு விபி சிங் கொடுத்தாரு, படிக்கிறதுக்கு இடஒதுக்கீட்டு இல்லையே மத்திய அரசு கல்வியில் வற்புறுத்தி சண்டை போட்டு அன்னைக்கு இருந்த அம்மையார் சோனியா காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் அதில் கலந்துக்கிட்டவர் நம்ம டிஆர் பாலு, நம்ம தயாநிதி மாறன், இவங்களுக்கு தெரியும், ப சிதம்பரத்துக்கு தெரியும். அப்படி மருத்துவரையாவினுடைய கோரிக்கை ஏற்று அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் போட்டு நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கி இன்றைக்கி மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் இருபத்தி ஏழு விழுக்காடு பெற்றதுன்னு சொன்னால் மருத்துவரையா காரணம். அதே மாதிரி இன்னொரு உண்மை உங்களுக்கு தெரியாது, பட்டியலின மக்கள் எஸ்சி மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் மருத்துவ பட்ட மேற்படிப்பில் இடஒதுக்கீடே இல்லை. அந்த இடஒதுக்கீடு வேணும்னு நீண்ட காலமாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. மருத்துவர் anbumani அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் தான் அந்த சட்டத்தையே கொண்டு வந்து அவர் மருத்துவ பட்ட மேற்படிப்பில் பட்டியலின மக்கள் எஸ்சி மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் இடஒதுக்கீடு.
பதினஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டு விழுக்காடு இலவதி இடஒதுக்கீடு வழங்கியது மருத்துவர் anbumani பாட்டாளி மக்கள் கட்சி. அதை ஏற்றுக்கொண்டு பூட்டா சிங் வந்து பாராட்டு விழாவை நடத்தினார். தாழ்த்த அன்னைக்கு எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய தலைவர் பூட்டா சிங். இதெல்லாம் குறிப்பிடுவதற்கு காரணம், பதவிக்கு போகாமலே பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்தி கொண்டு போராட்டத்தின் வாயிலாக பல மாநாடுகளின் வாயிலாக இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த மருத்துவர் ஐயா அவர்களை பார்த்து இன்னைக்கு அமைச்சர் சிவசங்கரன் கொச்சைப்படுத்துகிறார். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோங்கிற மாதிரி. அது எப்படி இருக்குதுன்னு சொன்னால், மிக உயர்ந்த மலை இமயமலை, எவரெஸ்ட் சிகரம், அதுக்கு அடியில் போய் நின்றுட்டு பேசுகிற மாதிரி. ஒரு இமயமலையினுடைய அடிவாரத்தில் போய் நின்றுட்டு நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். மலைக்கு அடியில் போய் பேசுகிறார் யார்? சிவசங்கரன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நான் சொன்னேனே, நீதி கட்சி காலத்திலேருந்து தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டியவர்கள். இந்தியாவில் இன்னைக்கு அம்பேத்கர், மகாத்மா புலே போன்ற தலைவர்கள் சமூக நீதிக்கு வழிகாட்டியவர். இவங்க எல்லாம் மிஞ்சிய தலைவர் தான் உலக சமூக நீதி பேரறிஞர், உலக சமூக நீதி காவலராக நம்ம அமைச்சர் சிவசங்கரனை பார்க்குறேன். அவர் சொல்லியிருக்காரு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு மேலே இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் இல்லவே இல்லைன்னு சொல்கிறேன். சிவசங்கரனுக்கு அமைச்சருக்கு சொல்கிறேன், முதலமைச்சருக்கு சொல்கிறேன், தமிழரசுக்கு சொல்கிறேன். மாநில அரசாங்கம் தானே மேல்முறையீடு செஞ்சு நல்ல தீர்ப்பு வாங்கினாங்க. என்ன சொல்லிச்சு மதுரை நீதிமன்றம்? சொன்ன ஏழு தீர்ப்பை ஆறு தள்ளுபடி பண்ணிட்டு புள்ளி விவரங்கள் தரவுகள் அடிப்படையில் வன்னியர்களுக்கு வழங்கலாம்னு நம்ம உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. அதை பண்ணுறதுக்காக தான் பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையம் தமிழக அரசு அமைத்தது. அது மூணு மாதம் தான், இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அறிக்கை வாங்கவே இல்லையே, ஒரு காலம் கடத்துறது. இப்போ கடைசியில் இவ்வளவு காலமாக நடந்துட்டு நீங்கள் தட்டி கழிப்பதற்காக பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை தட்டி கழிப்பதற்காக, இல்லை என்று சொல்வதற்காக இன்றைக்கி சாதிவாரி கணக்கெடுப்புன்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது புதிய வேடம், புதிய நாடகம்.